இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சமைக்க போகிறோம்னா vaval மீன் வறுவல் செய்ய போகிறோம். அதை வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக வறுவல் எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சாப்பிட்றது இது.
இப்போ நம்ம மீன் எல்லாம் நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஊற்றிக்கிறோம். மீன் அலசுறதுக்கு முன்னாடி நம்ம எலுமிச்சை பழமும் உப்பும் போட்டு அலசி எடுக்கணும். அப்போ தான் மீன் நல்லா வெறப்பாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கிறேன், கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன்னா அப்போ தான் நல்லா மீன் உரசுனா அந்த சாம்பெலாம் வெளியில் வர்றது. நம்ம மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரகம், சோம்பு, மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை. இப்போ சீரகம், சோம்பு, மிளகு இது நல்லா நச்சு எடுத்துக்கணும் உரல்லே. இப்போ வந்து நம்ம வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறோம். பச்சை மாவு, பச்சரிசி, கடலை மாவு, மிளகாய்த்தூள், சீரகம், சோம்பு நச்சு வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்கிற வேண்டியதான். அடுத்தது பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இது மாதிரி மசாலா அரைச்சி சேர்த்து நம்ம மீன் வறுத்தோம்னா நல்லா மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக உள்ளே உள்ள சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ கருவேப்பிலை எண்ணெய் நம்ம சேர்த்தப்பறம் கருவேப்பிலை சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும் மீன். அதனால் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நம்ம மசாலாலாம் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஊறி மசாலாலாம் நல்லா ஒட்டி இருக்கு பாருங்கள்.
இப்போ நல்லா ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்றேன். பாருங்கள், மசாலாலாம் அப்படியே பிரியாமல் அப்படியே மீனோட ஒட்டி இருக்குது. இது மாதிரி நம்ம உரல்ல நச்சு சேர்த்தோம்னா மசாலாலாம் மீனோட நல்லா ஒட்டி இருக்கும். இது மாதிரி தோசைக்கல்லை வச்சு வறுத்து எடுக்கணும். இரும்பு சட்டியிலலாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா மசாலாலாம் பிரிஞ்சு ஓடிடும். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு.
சாம்பார்.
ஒரு நமக்கு தேவையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது மீன். நமக்கு தேவையான வாழை மீன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் அடுத்தடுத்து எங்கள் வீடியோ பாருங்கள். தொடர்ந்து.